வீடு சார்ந்த விஷயங்களும் அல்ல சேல்ஸுக்காக வெயிட் பண்ணியிருந்தால் அது கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வைக்கும் ஐயா. இடம் மாற்றம், வேலைக்கான உடம்பு சுகம் கொஞ்சம் கெடும், உழைப்பு மட்டும் அதிகரிக்கும் ஐயா. நல்ல முன்னேற்றம் தரும். அதில் எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. இந்த கால் பாகம், தொடை பின்பாகம், முதல் அதெல்லாம் சின்ன சின்ன காயங்கள் ஏற்படும், அதை மட்டும் பார்த்துங்க ஐயா. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு ஏற்றம் தருகின்றது. திருமண தோஷங்கள் நிகட்டும், குழந்தை பேர் கிட்டும், சுய உரிமை என்று சொல்லக்கூடிய அடிப்படை உரிமையிலிருந்து நீங்கள் வெளி வருவீங்க. இந்த மறதி சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருந்தது பாருங்கள். பொருள் எங்கே வச்சுட்டோம், அந்த பொருள் வச்சதுக்கு எழுதி வச்சு பாரு, அந்த பொருள் சீட்டை கூட எங்கே மறந்துட்டோம் தெரியாது. அதை எப்பொழுது மறந்து விட்டோமோ அந்த பொருள்கள் கூட சேர்ந்த விஷயங்களோட இப்போ ஞாபகம் வரும் ஐயா. முதல்ல திருமணம் தோன்ற விஷயங்கள் நடக்கும், குழந்தை பேர் சித்திக்கும். முக்கியமாக இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய பாக்கியம், தொழில் மாற்றி செய்கிற மாதிரி ப்ரோக்ராம். எல்லாரும் நம்மளுக்கு நல்லது நடப்பாங்க, நல்லது நடப்பாங்க, கண்டிப்பாக நல்லது கொடுப்பாங்க ஐயா. தேவையில்லாத விஷயத்துக்கு ஈடுபடாதீங்க, தயவுசெய்து. தேவையில்லாத ப்ரோக்ராமுக்கு போகாதீங்க. அனைவருடைய ப்ரோக்ராமுக்கு எந்த ப்ரோக்ராமும் தேவையில்லை. நீங்கள் இருக்கிற வேலையை மட்டும் பாருங்கள், நிம்மதி கிடைக்கும். ரிஷபராசி கிருத்திகை 2, 3, 4 பாதம், ரோகிணி 1, 2, 3, 4 பாதம், மிருகசீரிசம் 1, 2 பாதம் உடையவர்கள் ரிஷபராசியில் வராங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண தோஷங்கள் தீர்வு, அதை நிவர்த்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வேலை வாய்ப்பு, அரசாங்க உள்ள உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தா அந்த அரசாங்க உத்தியோகம் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி இவங்களுக்கு என்னென்ன கொடுக்க போகுது தான். முதல்ல கிடைக்கிறது கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் தான். 11ல் வரப்போகிறார். 10ஆம் இடத்துலேருந்து சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வரார். மார்ச் 29 ஜென்மத்திலிருந்து விடுபடுகிறார். 14ஆம் தேதி மே குரு பகவான் ஜென்மத்திலிருந்து இடம்பெற்று 2ஆம் இடத்துக்கு செல்கின்றார். இடமாற்றம், வேலை மாற்றங்கள் நிறைய பேர் கிடைக்க போகுது. முக்கியமாக கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அளவில்லாத செல்வத்தை கொடுக்க போகிறார். ஒரே வார்த்தை சொல்லப்போனால். மூன்றாவதாக ராகு கேது பெயர்ச்சி 18 மே மாதம் 18. ஒரு மாதம் தான் டெலிவரி, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நல்ல மாற்றங்கள் தருகின்ற அமைப்பாக தான் இருக்குது. பொறுமை தேவை, நிதானம் தேவை. ஒவ்வொரு செயல்களிலும் வெற்றி தரணும், அந்த ஞாபகத்தை வச்சுக்கணும். தேவையில்லாத விஷயத்தை நாம் பண்படக்கூடாது. மனசில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வரும். இந்த 10ஆம் இடத்துல சனி பகவானும் இருந்தவர் 11ஆம் இடத்துக்கு வருவதும், இதுவரைக்கும் 11ஆம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவான் 10ஆம் இடத்துக்கு செல்வதும் இவங்களுக்கு பெரிய யோகம். அதுவும் 2ஆம் இடத்துல குரு பகவான் செல்வது இன்னும் அதிகப்படியான யோகம். 4ஆம் இடத்துல கேது பகவான் மட்டும்தான் வர்றது. வீடு வாடகை சார்ந்த விஷயங்கள் எதனா இருந்தால் அதை தள்ளி போட்டுருங்க கொஞ்ச நாளைக்கு. அதெல்லாம் ட்ரை பண்ணாங்க. இந்த நேரத்தில் ட்ரைலாம் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க, தூக்கி போட்டுருங்க. இந்த சமாச்சாரம்லாம் 1.5 ஆண்டுகள் தூக்கி போட்டுருங்க.
வீடு சார்ந்த விஷயங்களோ அல்ல சேல்ஸுக்காக வெயிட் பண்ணியிருந்தால் அது கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வைக்கும் ஐயா. இடம் மாற்றம், வேலைக்கான உடம்பு சுகம் கொஞ்சம் கெடும், உழைப்பு மட்டும் அதிகரிக்கும் ஐயா. நல்ல முன்னேற்றம் தரும். அதில் எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. இந்த கால் பாகம், தொடை பின்பாகம், முதுகு அதெல்லாம் சின்ன சின்ன காயங்கள் ஏற்படும். அதை மட்டும் பார்த்துங்க ஐயா. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய பயிற்சி. திருமண தோஷங்கள் நிகட்டும், குழந்தை பேர் கிட்டும், சுய உரிமை என்று சொல்லக்கூடிய அடிப்படை உரிமையிலிருந்து நீங்கள் வருவீங்க. இந்த மறதி சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருந்தது பாருங்கள். பொருள் எங்கே வச்சுட்டோம், அந்த பொருள் வச்சதுக்கு எழுதி வச்சு பாரு, அந்த பொருள் சீட்டை கூட எங்கே மறந்துட்டோம் தெரியாது. அதை எப்பொழுது மறந்து விட்டோமோ அந்த பொருள்கள் கூட சேர்ந்த விஷயங்களோட இப்போ ஞாபகம் வரும் ஐயா. ஐயா ஒரு பொருள் எடுத்துமே வச்சுட்டோம், அந்த பொருள் எங்கே வச்சுன்னு சொல்லிட்டு எழுதி போனோம், அந்த சீட்டை எதுவுமே எங்கே வச்சுட்டோம். அந்த அளவுக்கு மறதி ஏற்பட்டிருக்குது அல்லவா? அந்த மறதி ஞாபகங்கள் இனிமேல் மறந்துவிடும். அதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. திருப்பி மெமரி ஸ்டே வந்துடும் உங்களுக்கு. நல்ல முன்னேற்றம் காணப்படும். கவலை இல்லை, கவலையே தேவையில்லைங்க. சூப்பராக இருக்க போகிறீங்க. நல்லது நடக்கும் நம்ம வாழ்வில். குழந்தை பேர் சித்திக்க போது, வேலை மாற்றங்கள் கிடைக்க போது, அரசாங்க சன்மானம் என்று சொல்லக்கூடிய சிகப்பு கம்பளம் போட்டு வரவேற்க போகிறாங்க. பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பு உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய யோகத்தை பெறுகின்ற நாட்களாகவும் ஆண்டுகளாகவும் இருக்க போதையா. இழந்ததை அனைத்தையும் மீட்டெடுப்பீங்க, பயப்படவே தேவையில்லை. நல்ல சொந்தங்கள் பாராட்டக்கூடிய காலம் வருதையா. சொந்த பந்தங்கள் பாராட்ட போகிறாங்க, நல்ல யோகத்தை பெற போகிறாங்க. குடும்ப சூழ்நிலையெல்லாம் நல்லா இருக்க போது, நல்லது நடக்கும் ஐயா. மிருகசீரிசம் 1, 2 பாதம் உடையவர்கள் ரிஷபராசியில் இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே யோகம் தரக்கூடிய பெயர்ச்சியாக தான் இருக்குது. முதல்ல திருமணம் தோன்ற விஷயங்கள் நடக்கும், குழந்தை பேர் சித்திக்கும். முக்கியமாக இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய பாக்கியம், தொழில் மாற்றி செய்கிற மாதிரி ப்ரோக்ராம். எல்லாரும் நம்மளுக்கு நல்லது நடப்பாங்க, நல்லது நடப்பாங்க, கண்டிப்பாக நல்லது கொடுப்பாங்க ஐயா. தேவையில்லாத விஷயத்துக்கு ஈடுபடாதீங்க, தயவுசெய்து. தேவையில்லாத ப்ரோக்ராமுக்கு போகாதீங்க. அனைவருடைய ப்ரோக்ராமுக்கு எந்த ப்ரோக்ராமும் தேவையில்லை. நீங்கள் இருக்கிற வேலையை மட்டும் பாருங்கள், நிம்மதி கிடைக்கும். இறை வழிபாடு மேலோங்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது ஐயா. ஒரு பெரிய வளர்ச்சியை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. 9ஆம் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கான அமைப்புகள் நல்லா தேடி வரும் ஐயா. செல்வங்கள் தேடி வரும், அதில் எந்த குறையுமே கிடையாது. நல்லது நடக்கக்கூடிய காலமாகும் இந்த 2025 நடைபெறக்கூடிய சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களை கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் பெரிய மாற்றத்தை கொடுத்து, பெரிய முன்னேற்றத்தை கொடுத்து, பெரிய அரசியல் தலைவனாக வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.